ஃப்ரெண்ட்ஸ், நாம் மசாலா அரைத்து செய்யும் இந்த ஈரல் குழம்பு மிக டேஸ்டியாக இருக்கும். ஈரலை நன்றாக சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் ஈரல் குழம்பு செய்வதற்கு 2 பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் நறுக்கி எடுத்துக்கொள்ளலாம். நாம் மசாலா அரைப்பதற்கு சிறிது பட்டை, கிராம்பு, 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், மிளகு அரை ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 2. நாம் மல்லி நன்றாக வறுபடவும் இதனுடன் பொடியாக நறுக்கிய வெங்காயம் சிறிது சேர்த்து விடலாம். வெங்காயம் சேர்த்து நாம் ஒரு நிமிடம் நன்றாக வதக்கி இதனுடன் நறுக்கிய தக்காளி பழம் ஒன்றை சேர்த்து விடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் நம் தக்காளியை சேர்த்து விடலாம். நாம் தக்காளி சேர்த்து நன்றாக வதங்கும் வரை வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி இந்த அளவு வதங்கவும் நாம் தேங்காய் சில் சிறிது சேர்த்து விடலாம். நாம் 5 முந்திரி பருப்பு சேர்த்து விடலாம். நாம் முந்திரி பருப்பு இல்லாவிட்டால் அரை ஸ்பூன் பொரிகடலை சேர்த்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் மசாலா ஆறவும் மிக்சியில் அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். நாம் ஈரல் குழம்பு செய்வதற்கு கடாயில் 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் காயவும் நாம் பட்டை, ஜீரகம் போட்டு விடலாம். ஜீரகம் பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை போடலாம். நாம் வெங்காயம் சேர்க்கவும் குழம்பிற்கு தேவையான கல்லுப்பை சேர்த்து விடலாம். வெங்காயம் வதங்கும் போதே நாம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் நன்றாக வதங்கவும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நன்றாக ஆறிவிட்டது. நாம் மிக குறைவாக தண்ணீர் ஊற்றி அரைத்து எடுத்து விடலாம். நாம் மசாலாவை இப்படி நன்றாக அரைத்து விடலாம். வெங்காயம் இந்தளவு வதங்கவும் நாம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை போகவும் நாம் அரைத்த மசாலாவை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மசாலாவை நன்றாக வெங்காயத்துடன் மிக்ஸ் செய்யவும் நாம் ஈரலை சேர்த்து விடலாம். நாம் ஈரலை சேர்த்து மசாலாவுடன் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் குழம்பிற்கு தேவையான மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மசால் பொடி சேர்த்து விடலாம்.
நம் மசாலாவை நன்றாக மிக்ஸ் செய்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிவிடலாம். நாம் இந்த அளவு தண்ணீர் ஊற்றினால் போதுமானது. நாம் நன்றாக கொதி வரவும் மூடி போட்டு மிதமான தீயில் 5 நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கொதித்து வரவும் நாம் மூடி போட்டு மிதமான தீயில் 5 நிமிடம் வைத்து விடலாம். 5 நிமிடம் ஆகிவிட்டது. நாம் திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஈரல் குழம்பு அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். நாம் இப்படி மசாலா அரைத்து செய்வதால் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் ஈரல் பிரட்டல் என்றால் தேங்காய் மசாலா அரைக்க தேவையில்லை. வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும் போட்டு செய்தால் அருமையாக இருக்கும். இப்படி ஈரல் குழம்பாக செய்தால் நாம் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் அனைத்திற்கும் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மசாலா அரைத்து செய்யும் இந்த ஈரல் குழம்பை மிக விரைவில் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நன்றாக எண்ணெய் பிரிந்து வரவும் நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். இந்த அருமையான ஈரல் குழம்பு வீட்டில் அனைவருக்கும் பிடித்த மாதிரியே இருக்கும். Thank you friends.